ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீவர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க, கர்ப்பம் வாரம் வாரமாக போடுங்க, கர்ப்பமுடைய அறிகுறி வந்து first week, second week, third வீக்குன்னு ஒவ்வொரு வாரமாக வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி கர்ப்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா வியூஸும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்மளோட வியூவர்ஸ் கேட்குறாங்க, எத்தனை நாட்களுக்கு பிறகு கர்ப்ப அறிகுறிகள் தெரியும் அப்படின்றது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. எந்த நாட்களில் தெரியும், எத்தனை நாட்கள் ஆகும், இது வந்து எத்தனாவது வீக்காக இருக்கும், எந்த வாரத்தில் இந்த மாதிரி அறிகுறிகளாக தெரியும் அப்படின்றது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு யாருக்கு இது வந்து நம்மளுக்கு ஒன்றாவது வாரன்றது வந்து நம்மளுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய பீரியட்ஸ் வாரங்க. ஃபஸ்ட்டு வாரன்றது வந்து நம்மளுடைய பீரியட்ஸ் வாரம். ஸோ அந்த வீக் ஃபுல்லாகவே நம்மளுக்கு 3 to 5 days இல்லை 5 to 7 days வந்து நிறைய பேர்த்துக்கு பீரியட் ஆகிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வர வாரம் வந்து கிட்டத்தட்ட ஓவுலேஷன் வாரத்துக்கு வருவோம். 14 days, 15 days, 16 டேஸ்ன்னும் போது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஓவுலேஷன் வீக்கில் இருப்போம். ஸோ வந்து அந்த டைமில் வந்து நம்ம வந்துட்டு நம்ம கர்ப்பம் வந்து உள்ளே வந்து கரு தரிக்குது, கர்ப்பம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுல நம்ம வந்து கரு உருவாகிறதுக்கான ஒரு வாரம் அந்த வாரம். ஸோ அதுக்கு அடுத்த வாரம் வந்து நமக்கு வந்துட்டு கர்ப்பம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு கரு உருவாயிடுச்சு. கரு உருவானதுலேருந்து நம்மளுக்கு சிம்டம்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த வாரம் தான் வந்து நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸான வாரம். அந்த வாரம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட மூணாவது வாரத்தில் தான் வரும். பட் ஆனால் நம்ம வந்து முதல் வாரம் அப்படின்றது நம்மளுடைய பீரியட்ஸ் வாரம் தான். நமக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 40 வாரம் வருதுங்க. 40 வாரத்தில் வந்து ஃபஸ்ட் 40 வாரம்னும் போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாரம் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணிப்போம். டாக்டர்கிட்ட நம்ம லாஸ்ட் பீரியட்ஸ் டேட்டை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வாரத்துலேருந்து நம்மளுக்கு டெலிவரி வாரம் வரைக்கும் வரும். நம்மளுக்கு 40 வாரம் வரைக்கும் விட மாட்டாங்க. 36வது வாரம், 35வது வாரம் நம்மளுக்கு டெலிவரி ஆகிடும். அந்த மாதிரி வந்துட்டு முன்னாடியே வந்து 2 வீக்ஸ் கணக்கு எடுத்துப்பாங்க. நம்மளுடைய பீரியட்ஸ் வாரத்தையும் நம்மளுக்கு வந்துட்டு ஓவுலேஷன் நடந்து நம்மளுக்கு கர்ப்பம் ஸ்டார்ட் ஆகிற வாரத்தையும் நம்ம வந்து கணக்கெடுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கரு உருவாகி அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஓவுலேஷன் ஒன்று நடக்கும். அந்த ஓவுலேஷன் நடந்து முடிஞ்ச பிறகு இம்ப்ளான்டேஷன் ஒன்று நடக்கும். நம்ம கர்ப்பப்பையில் போய் கரு பதியும் பார்த்தீங்களா, அந்த பதியும் போது நமக்கு வர அறிகுறி தான் வந்துட்டு நமக்கு முதல் வாரம். அது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறியாக வந்து நமக்கு வந்து என்ன இருக்குன்னா, ஒரு மாதிரி வயிறு வந்துட்டு அடி வயிறு சுருக்கு சுருக்குன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு ரொம்ப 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 டயர்டாக இருக்கும். அந்த கரு பதியும் போது நம்மளுக்கு ரொம்ப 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 டயர்டாக இருக்கும். அது ஒன்று. ஒரு சிலருக்கு வந்துட்டு ஸ்பாட்டிங் மாதிரி கூட வருங்க, பிளாக் கலரில் ஸ்பாட்டிங் மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலை வலிக்கும், ரொம்ப ரொம்ப தலை வலிக்குங்க. அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு கரு பதியும் போது ரொம்ப ரொம்ப தலை வலிக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு கரு பதிக்கும் போது நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் இம்பேலன்ஸ் ஆகும். ஹார்மோன்ஸ் ரொம்ப இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நம்மளுக்கு சிம்டம்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு நம்மளே வந்து ஃபீல் பண்ணுவோம். என்ன ஃபீல் பண்ணுவோம்னா, ஓகே நமக்கு வந்துட்டு ஏதோ சம்திங் நம்மளுக்கு நடக்குது, ஸோ நம்மளுக்கு அது நம்ம கர்ப்பம் ஆகிறதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம் இது அப்படின்றதுலாம் வந்து நம்மளையும் மீறி ஒரு சில சிம்டம்ஸ்லாம் நம்மளுக்கு வெளியில் வரும்போது தான் நமக்கு வந்து அந்த அதை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த வாரத்துலலாம் அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மார்பகம்லாம் ஃபுல்லும் நம்மளுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோடைய நிப்பிள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து டார்க்காக இருக்கும், பெயின் இருக்கும் ரொம்ப. அது ஃபுல்லாகவே அந்த நிப்பிள் வந்து ரொம்ப ரொம்ப பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட்டிங், கொமட்டல் மாதிரி கூட இருக்கும். அதுவும் வந்து ஒரு வகையான சிம்டம்ஸ் தான். இதில் ஏதாவது 2 to 3 symptoms இருந்தாலே வந்து ஓகே நீங்கள் கர்ப்பம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு ப்ரெக்னன்சி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்றது தான் அர்த்தம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எது முதல் வாரத்தில் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா இந்த சேனலை வந்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன், வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெக்னன்சிக்கான அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி.